Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். சிரியாவில் ஈரானிய தூதரகத்தின் மீது நடத்தப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதலுக்கு ஈரான் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் மீது நேரடியாக பதிலடி கொடுக்கலாம் என்ற எச்சரிக்கை அமெரிக்க உளவு பிரிவினால் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையை அடுத்து இஸ்ரேல் முழுவதும் மிக கடுமையான உசார் நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு சாதனங்கள் அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய இராணுவத்தின் உடைய இராணுவ முப்படைகளுக்கு ஆன அனைத்து விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டதாகவும் ஏற்கனவே அறிவிப்புகள் வெளியான சூழ்நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் அதை தடுப்பதற்கு தங்களால் முடிந்த உதவிகள் அனைத்தையும் செய்வோம் என அமெரிக்காவும் அறிவித்திருந்தது. இருந்தபோதிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இஸ்ரேல் மீதான பதிலடி தாக்குதல் நிறுத்தப்படாது என குறிப்பிட்ட ஈரான் இஸ்ரேல் மீது நிச்சயமாக தண்டனை கொடுக்கப்படும் என அறிவித்த சூழ்நிலையில் மிக விரைவில் ஈரானுடைய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் நடத்தப்படலாம் என்ற அச்சம் மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றது. அமெரிக்கா, ரஷ்யா, இந்திய, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் தங்களுடைய பிரஜைகள் இஸ்ரேலுக்குள் இருப்பவர்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் இன்னும் சில நாட்களுக்கு இஸ்ரேலுக்கு பயணம் செய்ய இருப்பவர்கள் யாரும் இஸ்ரேலுக்குள் செல்ல வேண்டாம் என்ற எச்சரிக்கையும் விடுத்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் அதிரடியாக இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு கப்பலை ஈரானிய புரட்சிகர காவலர் படை அதிரடியாக கையகப்படுத்தி அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். ஈரான் புரட்சிகர ஆயுதப்படைகள் கோர்மஸ் கடற்பரப்பில் இஸ்ரேலுடன் தொடர்புடையாக கருதப்படும் கொள்கலன் கப்பலை கைப்பற்றியிருப்பதாக தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் சிறப்பு கமாண்டோக்கள் ஹெலிகாப்டர் ஊடாக வந்து கப்பலுக்குள் நேரடியாக குதித்து அந்த கப்பலை கையகப்படுத்தியிருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. போர்ச்சுகல் கொடியுடன் கூடிய எம்எஸ்சி ஏரியஸ் என்ற கப்பல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள துறைமுகத்திலிருந்து இந்தியாவுக்கு செல்லும் வழியில் புறப்பட்டு கொண்டிருந்த போது இந்த இஸ்ரேலிய கப்பலை ஈரானிய புரட்சிகர காவலர் படை கைப்பற்றியுள்ளது. இது இஸ்ரேலிய பில்லியனர் எல் ஓபர் மற்றும் அவரது குடும்பத்தினரால் நடத்தப்படும் சோடியாக் குழுவின் ஒரு மிக முக்கியமான கப்பல் எனவும், லண்டனை தளமாக கொண்ட சோடியாக் மரைன் குழுமம் இஸ்ரேலுடன் அரைவாசிக்கு மேற்பட்ட பங்குகளை கொண்ட ஒரு இஸ்ரேலிய பங்கு நிறுவனமாக காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் புஜிராவிலிருந்து வடகிழக்கே ஐம்பது கடல் மைல் தொலைவில், அதாவது தொண்ணூற்றி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உலக வர்த்தகத்திற்கு மிக முக்கியமான நீர்வழி பாதையான ஹொர்மோஸ் ஜலச்சந்திக்கு அருகாமையில் பிராந்திய அதிகாரிகளால் ஒரு கப்பல் கைப்பற்றப்பட்டிருப்பதாக ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக மையம் யுகேஎம்டிஓவும் உறுதிப்படுத்தியிருக்கின்றது.
நவம்பர் பிற்பகுதியில் இந்திய பெருங்கடலில் மற்றொரு இஸ்ரேலிய கொள்கலன் கப்பல் மீது ஆளில்லா விமானங்கள் தாக்கி மிக பெரும் சேதத்தை ஏற்படுத்திய நிலையில் அந்த தாக்குதலை ஈரானே நடத்தியதாக அமெரிக்கா குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்திய கடற்பரப்புக்கு அருகாமையில் இந்த கப்பல் மீண்டும் ஈரானிய புரட்சிகர காவலர் படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த கப்பல் கைப்பற்றப்பட்டுள்ள விடயமானது ஈரானிய பதிலடி தாக்குதலின் ஒரு அம்சமாக அல்லது பகுதியாக இருக்குமா, அல்லது இஸ்ரேல் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தும் போது யாராவது குறுக்கே வந்தால் இந்த ஹோர்முஸ் ஜலச்சந்தியையும் நாங்கள் கப்பல் போக்குவரத்தை முடக்குவோம் என அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இஸ்ரேல் விடுத்த நேரடி எச்சரிக்கையாக இருக்குமா என்பது குறித்தும் பல போரியல் ஆய்வாளர்களும் அரசியல் ஆய்வாளர்களும் தங்களுடைய ஊகங்களை வெளியிட்டுள்ளார்கள். எது எப்படி இருப்பினும் ஹோர்முஸ் ஜலச்சந்தியை தேவைப்பட்டால் நாங்கள் மூடுவோம் என ஈரானிய இராணுவ தளபதி எச்சரிக்கை விடுத்த சூழ்நிலையில் ஹோர்முஸ் ஜலச்சந்திக்கு அருகாமையில் வைத்து இஸ்ரேலிய கப்பல் ஒன்று பரபரப்பான சூழ்நிலையில் ஈரான் கடற்படை கமாண்டோக்களால் கைப்பற்றப்பட்டிருப்பது மத்திய கிழக்கிலும் உலகளவிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கப்பல் கைப்பற்றப்பட்ட போது அதிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்ட பணியாளர்களும் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் பாதுகாப்பாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதாக ஈரானிய கடற்படை தெரிவித்திருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய கப்பல் கைப்பற்றப்பட்ட விவகாரம் அடுத்து எவ்வாறான நிலைமைகளை மத்திய கிழக்கிலும் உலகரங்கிலும் ஏற்படுத்தப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.